Hi, welcome back to our channel. So நான் முருகருக்கு மாலை போட்டிருந்தேன் அப்படின்னு சொல்லிட்டு reels and get ready with me எல்லாம் போட ஆரம்பித்த உடனே நிறைய பேர் வந்து கேர்ள்ஸ் வந்து முருகருக்கு மாலை போடலாமான்னு கேட்க ஆரம்பிச்சிட்டிங்க. அண்ட் நிறைய பேர் நிறைய டவுட்ஸ் கேட்க ஆரம்பிச்சிட்டிங்க. உங்கள் எல்லாரோட டவுட்ஸ்க்கும் ஒரே ஆன்சர் இந்த வீடியோவில் இருக்க போகுது. ஸோ நீங்கள் நம்ம சேனலில் ஃபர்ஸ்ட் டைம் பார்த்துட்ருக்கீங்க அப்படின்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அது எனக்கு டோக்கன் ஆஃப் லவ் மாதிரி இருக்கும். அண்ட் நம்ம சேனல் வந்து ஒரு multi content channel, life style சம்மந்தப்பட்டது, makeup, hair, skin care, hair care, unboxing, விளாக்ஸ்ன்னு எல்லாமே மிக்சட் மேட்சாக நம்ம சேனலில் அப்லோட் பண்ணுவோம். ஸோ அதெல்லாம் நீங்கள் மிஸ் பண்ணாமல் பார்க்கணுன்னாலுமே நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. வித்தவுட் எனி ஃபர்தர் டிலே வீடியோக்குள்ளே போகலாம்.
வாடிய பொழுதெல்லாம் புகையாக உனை மூடுதோ, இதுவே வாழ்க்கை. வலியும் கூட அனுபவம் இன்னும் கேட்டால் வரங்கள் கூட வழங்கி அருளும் அன்பு உடலுக்கு ஆயுள்ளதே.
ஆக்சுவலி வந்து நான் ரொம்ப நாள் கழித்து லாங் வீடியோ பேசிகிட்டு இருக்கேன். ஸோ என்னோடய ரெகுலர் சப்ஸ்கிரைபர்ஸ்க்கு தெரியும். ஸோ நீங்கள் எல்லா டவுட்ஸும் இன்ஸ்டாவில் அண்ட் கமெண்ட்ஸில் கேட்டது எல்லாமே நான் எழுதி வச்சுருக்கேன். நான் லைனாக வந்து உங்களுக்கு நான் சொல்கிறேன். ஃபஸ்ட்டு வந்து கேர்ள்ஸ் மாலை போடலாமா அப்படின்னு கேட்டிருக்கீங்க. கேர்ள்ஸ் வந்து முருகருக்கு மாலை போடலாம். ஆனால் அதுக்கு முன்னாடி டிஸ்க்ளைமர், நான் இந்த வீடியோவில் என்னோட கருத்து எல்லாமே சொல்கிறது எல்லாமே நான் பர்சனலாக மாலை போட்டால் ஃபாலோ பண்ணுறது அண்ட் வந்து எனக்கு ஐயர் சொன்னது, இதை மட்டும் தான் நான் உங்ககிட்ட ஷேர் பண்ணுறேன். உங்களுக்கு வேறு ஏதாவது தெரியும் அப்படின்னா கீழே கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள். நான் தப்பாக ஏதாவது சொன்னாலும் தயவு செஞ்சு கீழே கரெக்ட் பண்ணுங்கள், நான் கரெக்ட் பண்ணிக்கிறேன். அண்ட் வந்து உங்களுக்கு வேறு ஏதாவது இன்னும் டவுட்ஸ் இருக்குது அப்படின்னாலும் கீழே கமெண்ட் செக்ஷனில் கேட்டு வைங்க. நான் பார்ட் 2 வீடியோ கூட போடுறேன். ஸோ இப்போ வந்து ஆல்ரெடி கேட்ட கொஷின்ஸ்க்கெல்லாம் ஆன்சர் பண்ணிடலாம். ஃபர்ஸ்ட் கேர்ள்ஸ் மாலை போடலாமான்னு கேட்டிருக்கீங்க, தாராளமாக போடலாம். அப்போ கேர்ள்ஸ்க்கு பீரியட்ஸ் ப்ராப்ளம் வந்தால் என்ன பண்ணுறது அப்படின்னு சொல்லி கேட்டிருக்கீங்க. கேர்ள்ஸ்க்கு பீரியட் வந்து இயற்கை. ஸோ அது வந்து நம்ம ஒன்றுமே பண்ண முடியாது. ஸோ அது கடவுள் படைச்சது தான். ஸோ அதனால் நீங்கள் மாலை போட்டிருக்கீங்க அப்படின்னா if in case நீங்கள் பீரியட்ஸ் ஆகிட்டீங்க, மாலை போட்டதுக்கப்புறம் ஆகிட்டீங்க அப்படின்னா மாலைலாம் கழட்டணும்னு எந்த அவசியமே கிடையாது. நீங்கள் 3 டேஸ் மட்டும் கோவிலுக்கும் அண்ட் வந்து பூஜை ரூமுக்கும் போகாமல் இருங்க. மற்றபடி நீங்கள் வந்து ஃபாலோ பண்ணுற எல்லா ஃபாஸ்டிங்ஸ் எல்லாமே அப்படியே இருக்கட்டும், மாலையும் போட்டுருங்க. ஸோ எல்லாமே ரெகுலராக இருக்கட்டும். நீங்கள் கோவிலுக்கும் பூஜை ரூமுக்கும் மட்டும் போகிறது அவாய்ட் பண்ணிக்கோங்க. ஓகே, ஸோ இது ரெண்டும் முடிஞ்சிருச்சு. ஸ்லிப்பரும் ஷூஸும் போடலாமான்னு கேட்டிருக்கீங்க. கண்டிப்பாக ஸ்லிப்பர்ஸ் அண்ட் ஷூஸ் போடக்கூடாது. எல்லாருக்குமே தெரிஞ்சிருக்கும் மாலை போட்டால் அதெல்லாம் போடக்கூடாதுன்னு. பட் நீங்கள் ஏதாவது ஒர்க் பண்ணுறீங்க, அந்த ஒர்க்கில் கம்பல்சரி நம்ம ஷூ போட்டிருக்கணும், ஸ்லிப்பர் போட்டிருக்கணும் அப்படின்னு ரொம்ப கம்பல்ஷன் உங்களுக்கு அப்படின்னா வேறு வழி இல்லை, யூஸ் பண்ணலாம். புதுசு வாங்கி யூஸ் பண்ணுங்கள். அண்ட் வந்து எத்தனை நாள் மாலை போடலாம் அப்படின்னு கேட்டிருக்கீங்க. மாலை வந்து மார்னிங் போட்டுட்டு ஈவினிங்கும் நீங்கள் ரிமூவ் பண்ணலாம். அப்படி இல்லை அப்படின்னா 1 day, 7 days, 9 days, 11 days, 21 days, 48 days, இந்த மாதிரி இத்தனை டேஸ் கணக்கில் நீங்கள் வந்து மாலை போட்டிருக்கலாம். நான் வந்து ஃபர்ஸ்ட் டைம் வந்து 7 டேஸ் போட்டிருந்தேன். அண்ட் செகண்ட் டைம் பார்த்தீங்க அப்படின்னா 21 டேஸ் போட்டேன். அண்ட் இப்போ பார்த்தீங்க அப்படின்னா 11 டேஸ் போட்டிருக்கேன். இது எனக்கு தேர்ட் டைம் போட்டிருக்கேன் மாலை.
ஸோ வந்து ட்ரெஸ் கோட் கேட்டிருக்கீங்க. ட்ரெஸ் கோட் வந்து நீங்கள் என்ன வேணால் யூஸ் பண்ணலாம். பட் வந்து பிளாக்கோ டார்க் கலர்ஸ் மட்டும் யூஸ் பண்ணவே கூடாது. நீங்கள் வந்து பாய்ஸாக இருக்கீங்க அப்படின்னா வேஷ்டியும் இந்த மாதிரி டவலும் பெஸ்ட்டு. கேர்ள்ஸாக இருக்கீங்க அப்படின்னா green colour saree or green colour chudi best. அப்படி இல்லை அப்படின்னா இந்த டவல் மட்டும் மேண்டட்டரியாக யூஸ் பண்ணுங்கள். நீங்கள் என்ன ட்ரெஸ்னாலுமே போட்டுக்கோங்க. உங்கள் ஒர்க் ட்ரெஸ்ஸோ யூனிஃபார்மோ what ever போட்டுக்கோங்க. பட் இந்த டவல் மட்டும் கூட வந்து கேரி பண்ணிக்கோங்க. ஸோ தூங்குற மெத்தட் வந்து கேட்டிருக்கீங்க. கம்பல்சரி கீழே தாங்க படுத்து தூங்கணும். பெட்லேயோ சோஃபாலேயோ கம்பல்சரி படுத்து தூங்கக்கூடாது. கீழே தரையில் தான் தூங்கணும். இப்போ நான் மாலை போட்டிருக்க சீசன் வந்து ஆக்சுவலி கார்த்திகை சீசன். கார்த்திகை மாதம் மார்கழி மாதம் சேர்ந்து வரல செம்ம குளிராக இருக்கும். இருந்தாலுமே நம்ம வந்து கீழே தரையில் தான் வந்து படுக்கணும். ஸோ நம்ம யூஸ் பண்ணுற இந்த டவலை வந்து தலைக்கு வச்சுக்கிறதோ இல்லை கீழே ஸ்ப்ரெட் பண்ணிக்கிறதோ அது உங்களோட இஷ்டம். ஆனால் தலைகாணியோ பெட்ஷீட்டோ அதெல்லாம் எதுவுமே போட்டு தூங்கக்கூடாது கீழே கூட. அப்புறம் மாலை வந்து எப்படி போடணும்னு கேட்டிருக்கீங்க. ஆக்சுவலி மாலை எப்படி வாங்கணும்னு கேட்டிருக்கீங்க. ஃபஸ்ட்டு வாங்குறத பற்றி சொல்லிடுறேன். நீங்கள் வந்து உங்கள் ஊரில் வந்து காதி அப்படின்னு சொல்லிட்டு ஒரு கடை இருக்கும் இல்லையா, அந்த கடையில் போயிட்டு இந்த மாதிரி முருகருக்கு மாலை போடுறேன்னு கேட்டாலும் அவங்க கொடுப்பாங்க. இல்லை நாட்டு மருந்து கடையிலையுமே மாலை கிடைக்கும். ஸோ இந்த மாதிரி ஒரு 2 மாலை, சிலர் வந்து இந்த க்ரீன் மட்டும் போடுவாங்க, சிலர் ரெண்டுமே போடுவாங்க. நான் ரெண்டுமே போட்டிருக்கேன், துளசி மாலையும் இந்த க்ரீன் மாலையும். ஸோ அங்கேயே வந்து இந்த டாலர் செப்ரேட்டாக அவங்களே அட்டாச் பண்ணி கொடுத்துருவாங்க. மாலை தனியாக, இந்த டாலர் தனியாக இருக்கும். ஸோ நம்ம எந்த டாலர் செலக்ட் பண்ணுறோமோ அந்த டாலர் வந்து போட்டு கொடுப்பாங்க. நான் வந்து இதில் வந்து முருகர் டாலர் ஒரு சைடும் பிள்ளையார் முருகர் ஒரு டாலரும் போட்டிருக்கேன் துளசியில். ஸோ இது வந்து நீங்கள் அந்த மாதிரி ஷாப்பில் வந்து வாங்கிக்கலாம். அண்ட் வந்து எப்படி போடணும் அப்படின்னு கேட்டிருக்கீங்க. டே பிஃபோரே வந்து வீடை ஃபுல்லாக நல்லா க்ளீன் பண்ணிவிட்டு, நான்வெஜ் எதுவும் செஞ்சுருக்கக்கூடாது. ஸோ வீடை நல்லா க்ளீன் பண்ணிவிட்டு ஒரு எச்சில் படாத சொம்பு இருக்கும் இல்லையா, அதில் வந்து தண்ணி, குடிக்கிற தண்ணி, அதுவும் எச்சில் பட்டிருக்கக்கூடாது. ஸோ அதை ஊற்றிட்டு ஒரு 5 ட்ராப்ஸ் வந்து பால், பச்சை பால் போட்டுட்டு ஒரு பிஞ்ச் டர்மரிக் மட்டும் போட்டுட்டு இந்த மாலை அதுக்குள்ளே போட்டுருங்க. நைட் ஃபுல்லாக ஊறட்டும். காலையில் நீங்கள் கோவிலுக்கு போவீங்களா மாலை போடுறதுக்கு, அப்போ வந்து இந்த மாலையை எடுத்து வச்சுக்கிட்டு அந்த தண்ணியை வந்து செடிக்கு ஊற்றிடுங்க. செடி நம்ம வீட்டில் இல்லைனாலுமே கால் படாத இடத்துல அந்த தண்ணியை வந்து டீசெண்டாக டிஸ்போஸ் பண்ணிவிடுங்க. அது வந்து எப்படி போய் போடணும் அப்படின்னு கேட்டிருக்கீங்க. உங்கள் வீட்டு பக்கத்தில் ஏதாவது முருகர் கோவில் இருக்குது, அந்த கோவிலில் வந்து மாலை போடுவாங்க அப்படின்னா போட்டுக்கோங்க. நீங்கள் டே பிஃபோரே வந்து போய் ஐயர்கிட்ட கேட்டுக்கோங்க, நீங்கள் போடுவீங்களா நாளைக்கு நாங்கள் இந்த மாதிரி போடுறதா இருக்கோம் அந்த மாதிரி. ஓகேயா? இல்லை அப்படின்னா உங்கள் வீட்டு பக்கத்தில் பிள்ளையார் கோயில் இருக்குனாலுமே பிள்ளையார் கோயிலுமே வந்து போய் போட்டுக்கலாம். நீங்கள் மாலை எடுத்துகிட்டு போய்ட்டு கோயிலுக்கு கொடுக்குறீங்க அப்படின்னா ஐயருக்கு ஒரு 50 rupees R 20 rupees அது நீங்கள் கொடுத்தீங்க அப்படின்னா அவங்க வந்து உங்களுக்கு போட்டு விட்டுருவாங்க. ஒரு அர்ச்சனை செட்டோடு போயிட்டு சாமிக்கு வந்து அர்ச்சனை பண்ணிவிட்டு மாலை போட்டுட்டு வந்துடுங்க. அர்ச்சனை செட் உங்களுக்கே தெரியும், தேங்காய், வாழைப்பழம், வெத்தலை பாக்கு, பூ அதெல்லாம் எடுத்துகிட்டு போயிட்டு கொடுத்துட்டு நீங்கள் வந்து போட்டுட்டு வீட்டுக்கு வந்துடலாம். அண்ட் வந்து என்ன பண்ணக்கூடாது அண்ட் பண்ணணும் அப்படின்னு கேட்டிருக்காங்க. ஸோ அதுதான், ஸ்லிப்பர் போடக்கூடாது, கீழே படுத்துருக்கணும், கீழே தான் படுக்கணும். அண்ட் வந்து நான்வெஜ் சாப்பிடக்கூடாது, வெளியூருக்கெல்லாம் ரொம்ப ட்ராவல் பண்ணக்கூடாது.
பண்ணக்கூடாது அப்படின்னா இதுதான், அந்த நெகத்தெல்லாம் வந்து மாலை போட்டதுக்கப்புறம் கட் பண்ணுறது அந்த மாதிரி பண்ணக்கூடாது. ஹேர் கட் பண்ணக்கூடாது. அண்ட் வந்து நெயில்ஸு காலையிலையும் சொல்கிறேன் கட் பண்ணக்கூடாது. ஏதாவது நீங்கள் வந்து இந்த ஃபேஷியல் பண்ணிக்கிறது, ஹேர் கேர் பண்ணிக்கிறது அந்த மாதிரிலாம் எதுவுமே பண்ணக்கூடாது. ஸோ வந்து பண்ணணும் அப்படின்னா சாந்தமாக இருக்கணும், அவ்வளோதான். நல்ல எண்ணங்களை வந்து மனசில் வச்சுக்கணும். ஸோ சுத்தமாக வீட்டில் வந்து சமைச்ச உடனே ஃபர்ஸ்ட் நீங்கள் தான் சாப்பிட்ணும். வேறு யாரும் எச்சில் பண்ணுறதுக்கு முன்னாடி வீட்லேயே வந்து இந்த டேஸ்ட் பார்க்காம தான் சமைக்கணும். ஸோ நீங்கள் சாப்பிட்டு பார்த்துட்டு அதுக்கப்புறம் டேஸ்ட்டு சொன்னால் கூட நீங்கள் அந்த உப்பு அதெல்லாம் வந்து ஆட் பண்ணிக்கலாம். ஸோ ஃபஸ்ட்டு நீங்கள் வந்து மாலை போட்டவங்க தான் சாப்பிடணும் ஃபுட்டு. ட்ராவலும் கேட்டிருக்கீங்க. ஆக்சுவலி எனக்கு தெரியாது, நான் ட்ராவல் பண்ண மாட்டேன் மாலை போட்டு ரொம்ப. பட் உங்களுக்கு ஒர்க் ப்ரெஷர் அப்படி இருக்குது, உங்களோட ஒர்க் நேச்சர் அப்படி இருக்குது அப்படின்னா நீங்கள் தாராளமாக ட்ராவல் பண்ணிக்கலாம். ஸோ எப்போல்லாம் போடலாம் அப்படின்னு கேட்டிருக்கீங்க. வருஷத்தில் வந்து போடக்கூடாத மாதங்கள்லாம் அப்படி இல்லை, எதுவுமே கிடையாது. மார்கழி மாதம் போட மாட்டாங்க அப்படின்னு நினைக்கிறேன். பட் எனக்கு தெரிஞ்ச வரைக்குமே நான் வந்து 3 டைம்ஸ் போட்டிருக்கேன் இந்த இயர்லேயே. ஸோ ஆடி 18க்கு போட்டேன், அதுக்கு முன்னாடி மார்ச் மாதம் போட்டிருந்தேன். அண்ட் இப்போ வந்து கார்த்திகை மாதத்தில் போட்டிருக்கேன். ஸோ அது ஒன்றும் பெருசாக இருக்காது, நீங்கள் போட்டுக்கலாம். ஐயர்கிட்ட மட்டும் ஜஸ்ட் ஒன்ஸ் கேட்டுட்டு போட்டுக்கோ. என்னன்னு தெரியல, ஆக்சுவலி மைக் வந்து ஆஃப் ஆயிடுது. ஸோ முருகரை வந்து அறுபடை போகணுமா, மாலை போட்டிருந்தா அறுபடை போகணுமா அப்படின்னு கேட்குறீங்க. அது கம்பல்சன் கிடையாது. நீங்கள் வந்து ஏதாவது ஒரு கோவிலுக்கு போடுறீங்க அப்படின்னா அந்த கோவில்லேயே போட்ட கோயிலே போயிட்டு கூட கழட்டிக்கலாம். இல்லை ஏதாவது வேண்டுதல் லைக் பழனி கோவில் போய் கழட்டணும் அந்த மாதிரி ஏதாவது இருந்துச்சுனாலும் நீங்கள் போய் கழட்டிக்கலாம். இல்லை என்னால் 6 படைக்கும் போக முடியும் அப்படின்னா தாராளமாக மாலை போட்டு 6 படைக்கும் போயிட்டு வரலாம். போட்ட கோவில்லையே வந்து அது ரிமூவ் பண்ணிவிடுங்க. இப்போ நான் வந்து ஃபர்ஸ்ட் டைம் செகண்ட் டைம் வந்து திருத்தணி கோவில், நாங்கள் இருக்கிறது திருத்தணி. ஸோ திருத்தணி கோவிலுக்கு போட்டு திருத்தணி கோவிலே கழட்டியாச்சு. அண்ட் வந்து தேர்ட் டைம் வந்து நான் 6 படைக்கு போட்டிருக்கேன். ஸோ 6 படையும் போயிட்டு வந்து திருத்தணிலேயே கழட்டிடுவோம். ஸோ அதுதான் பண்ணிக்கலாம், கம்பல்ஷன்லாம் எதுவும் கிடையாது. டெய்லி கோவிலுக்கு போகணுமான்னு கேட்டிருக்கீங்க. டெய்லிக்கு கோவிலுக்கு போக முடிஞ்சால் போங்க, போக முடியலன்னா வீட்லேயே சாமி கும்பிட்டுக்கோங்க, ஒன்றும் பிரச்சனை இல்லை. அப்படி உங்களால் வீட்லேயே சாமி கும்பிட முடியல, நீங்கள் ஹாஸ்டலில் இருக்கீங்க அப்படி ஏதாவது உங்களுக்கு இருந்தாலும் ஃபோனில் ஜஸ்ட் முருகரோட ஃபோட்டோ வச்சு கும்பிடுங்க போதும். ஸோ ஹேர் வாஷ் கம்பல்சரியாக பண்ணணுமா டெய்லின்னு கேட்டுறீங்க. கம்பல்சரி ஹேர் வாஷ் பண்ணணும். உங்களுக்கு ஏதாவது ஹெல்த் இஷ்யூ, சைனஸ் இருக்குது, டெய்லி பண்ண முடியாது அப்படின்னா நீங்கள் க்ளீனாக இருக்கீங்க அப்படின்ற பட்சத்தில் நீங்கள் வந்து ஸ்கிப் பண்ணிக்கலாம். ஒரு நாளைக்கு 2 டைம் குளிக்கணுங்க. அண்ட் வந்து வாட்டர், ஹாட் வாட்டரில் குளிக்கலாமா அப்படின்னு கேட்டிருக்கீங்க. சில் தண்ணியில் தான் குளிக்கணும். அதே ஆக்சுவலி சொன்ன மாதிரி தான், ரொம்ப உங்களுக்கு ஹெல்த் இஷ்யூ அப்படின்னா முருகர் புரிஞ்சுப்பார், ஒன்றும் பிரச்சனை இல்லை. ஹெல்த் இஷ்யூஸ் இருக்குது அப்படின்றப்ப நீங்கள் வந்து ஹாட் வாட்டர் யூஸ் பண்ணிக்கோங்க. இதெல்லாம் தான் நான் வந்து ஃபாலோ பண்ணுறது. அண்ட் வந்து ட்ரெஸ் கோட் வந்து டார்க் கலர்ஸ் வந்து ப்ளீஸ் அவாய்ட் பண்ணிக்கோங்க. அண்ட் வந்து டீசெண்டாக ட்ரெஸ் பண்ணுங்கள். நிறைய பேர் நான் பார்க்குறேன். ஸோ மாலை போட்டுட்டு வந்து ஜீன்ஸு அதெல்லாம் போட்டுட்டு சுற்றிட்டு இருக்காங்க. ஸோ கொஞ்சம் நம்ம போட்ட மாலைக்கு வந்து கொஞ்சம் மரியாதை கொடுங்க. அண்ட் வந்து உங்களுக்கு வேறு ஏதாவது டவுட் இருக்குது அப்படின்னா கீழே கமெண்ட் செக்ஷனில் கேளுங்க. ரொம்ப பொறுமையாக பேசினேன். இந்த மாதிரி பொறுமையாக சாந்தமாக வந்து மாலை போட்டுட்டு மாறணும். ஸோ இப்போதைக்கு இது வந்து என்னுடைய செகண்ட் டே. ஸோ நான் வந்து 6 படை போகிறது அது எல்லாமே கூட நம்ம சேனலில் அப்லோட் பண்ணுறேன், மறக்காமல் பாருங்கள். அண்ட் இன்னொரு வீடியோவில் வரேன். பை.